ஆண்டவர் இயேசுவில் அன்புக்குரியவர்களே, மரியன்னையின் இனிய பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். மரியன்னை வணக்க மாதத்தில் ஒவ்வொரு நாளும் மரியன்னையின் ஒரு திருப்பெயரை உங்களோடு சேர்ந்து தியானிப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று மரியன்னை மன்றாட்டில் உள்ள பொன்மயமான கோவிலே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும், house of gold pray for us என்னும் மன்றாட்டில் உள்ள பொன்மயமான கோவிலே என்பதை பற்றி நாம் சற்று தியானிப்போம். பொன்மயமான கோவில் என்றதும் விவிலிய மாணவர்களுக்கு நினைவுக்கு வருவது பழைய ஏற்பாட்டில் உள்ள சாலமோன் கட்டிய கோவில். அதை பற்றி நாம் 1 அரசர்கள் 6ஆம் அதிகாரம் 21-22 வாசிக்கின்றோம். கோவிலின் உட்புறத்தை சாலமோன் பசும் பொன்னால் மூடினார். கருவறைக்கு முன்னால் பொன்னில் பொதியப்பட்ட பொற்சங்கிலிகளை தொங்கவிட்டார். இவ்வாறு கோவில் முழுவதையும் ஓரிடமும் விடாமல் பொன்னால் அவர் மூடினார். கருவறை பீடம் முழுவதையும் பொன்னால் மூடினார் என்று வாசித்து நாம் வியக்கின்றோம். காரணம், பொன் தங்கம் என்பது மிக விலை உயர்ந்த ஒன்று. சாலமோன் கடவுளுக்கு கோவில் கட்டுகின்ற பொழுது கணக்கு பார்க்கவில்லை, மிக தாராளமாக அவர் பணத்தை செலவழித்தார். சாலமோன் மாபெரும் அரசர், அவரிடம் ஏராளமான செல்வம் இருந்தது, பொருள் இருந்தது, பிற நாடுகளிலிருந்து அவர் தங்கத்தை வரவழைத்தார். ஆகவே கடவுளுக்கு, தன்னை உயர்த்திய கடவுளுக்கு நன்றி செலுத்தும் வண்ணம் பொன்னால் இந்த கோவிலை அவர் மூடினார் என்று நாம் வாசிக்கின்றோம். ஓரிடமும் விடாமல் பொன்னால் அவர் மூடினார். கருவறை பீடம் முழுவதையும் பொன்னால் மூடினார். இந்த வார்த்தைகளெல்லாம் வாசிக்கும் பொழுது அன்னை மரியாவை மனதில் வைத்தே இந்த வார்த்தைகள் எழுதப்பட்டனவோ என்று பிற்காலத்தில் இதை வாசிக்கின்ற எல்லா திரு அவை தந்தையர்களுக்கும் மனதில் தோன்றியிருக்கிறது. காரணம், இயேசுதான் அந்த கருவறையில் இருந்த கடவுள், அன்னை மரியாதான் அந்த கோவில், அந்த கோவிலுக்குள்ளே உறைந்த கடவுள் இயேசு. ஆகவே கடவுள் அன்னை மரியாவை ஒரு பொற்கோவிலாக, தங்க கோவிலாக அவர் அலங்கரித்தார். அவர் கணக்கு பார்க்கவில்லை, தாராளமாக அவர் இந்த அன்னை மரியாவை அலங்கரித்தார். எனவேதான் annai maria பொன்மயமான கோவில் என்று அழைக்கப்படுகிறார். சாலமோனை விட மேலானவர் இதோ இங்கே இருக்கிறார் என்று இயேசு தன்னை பற்றி கூறினார். சாலமோன் கட்டிய கோவிலை விட மேலான கோவில் எனது உடல் என்று இயேசு கூறினார். இந்த கோவிலை இடித்து விடுங்கள், 3 நாளில் இதை கட்டி எழுப்புவேன் என்று இயேசு கூறினார். ஆகவே சாலமோனை விட மேலானவர் இயேசு, சாலமோன் கட்டிய கோவிலை விட மேலானவர் இயேசு. அந்த இயேசு தங்கிய ஆலயம்தான் annai maria. ஆகவே அன்னை மரியாவை பொன்னை விட விலை மதிப்பு வாய்ந்த இறை அருளால், இறை ஆற்றலால், இறை வல்லமையால், இறை இரக்கத்தால் கடவுள் நிரப்பினார். ஓரிடமும் விடாமல். அந்த சொல்ல கவனிங்க. ஆகவேதான் நாம் சொல்கிறோம் annai maria அமல உற்பவி. ஆகவேதான் நாம் சொல்லுகிறோம் annai maria பிறப்பு நிலை பாவமின்றி பிறந்தவர். அது நியாயம்தான். காரணம், சாலமோன் ஒரு கோவிலை கட்டும் பொழுது ஓர் இடமும் விடாமல் ஒரு குறையும் வைக்காமல் அந்த கோவிலை உருவாக்கிறார் என்றால், கடவுள் இந்த கடவுளின் தாயை, கடவுள் வசிக்க இருக்கிற இந்த ஆலயத்தை ஓரிடமும் விடாமல், எனவே ஒரு சிறிய மாசு கூட இல்லாமல், ஒரு சிறிய குறை கூட இல்லாமல், எல்லா மனிதர்களுக்கும் ஏற்படுகின்ற பிறப்பு நிலை பாவம் என்கிற அந்த சிறிய இடத்தை கூட விடாமல் பொன்னால், அருளால், ஆசியால் நிரப்பினார். எனவேதான் annai maria பேறு பெற்றவர். எனவேதான் நாம் ஒவ்வொரு நாளும் நாம் அவரை வாழ்த்துகிறோம், போற்றுகிறோம், வணங்குகிறோம், அவரிடம் மன்றாடுகிறோம். அவரை கடவுள் உயர்த்தி பெருமைப்படுத்தினார். நாமும் அன்னை மரியாவைப் போல வாழ்ந்தால் நம்மையும் கடவுள் உயர்த்துவார், பெருமைப்படுத்துவார். நாமும் கடவுளின் உயிருள்ள ஆலயங்களாக வாழ வேண்டும். நாமும் உயிருள்ள நற்கருணை பேழைகளாக வாழ வேண்டும். பொன்மயமான கோவிலே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.
ஆண்டவரே இரக்கமாயிரும், ஆண்டவரே இரக்கமாயிரும், கிறிஸ்துவே இரக்கமாயிரும், கிறிஸ்துவே இரக்கமாயிரும், ஆண்டவரே இரக்கமாயிரும், ஆண்டவரே இரக்கமாயிரும், கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும், கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும், கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கனிவுடன் கேட்டருளும், கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கனிவுடன் கேட்டருளும். விண்ணகத்தில் இருக்கிற தந்தையாகிய இறைவா, உலகத்தை மீட்ட திருமகனாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய ஆவியாராகிய இறைவா, தூய்மை மிகு மூவொரு இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
புனித மரியே, இறைவனின் புனித அன்னையே, கன்னியருள் புனித கன்னியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கிறிஸ்துவின் அன்னையே, திரு அவையின் அன்னையே, இரக்கத்தின் அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அன்புக்குரிய அன்னையே, வியப்புக்குரிய அன்னையே, நல்ல ஆலோசனை அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். படைத்தவரின் அன்னையே, மீட்பரின் அன்னையே, பேரறிவு மிகு கன்னியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
போற்றுதற்குரிய கன்னியே, வல்லமையுள்ள கன்னியே, பரிவுள்ள கன்னியே, நம்பிக்கைக்குரிய கன்னியே, நீதியின் கண்ணாடியே, ஞானத்திற்கு உறைவிடமே, தந்தமய கோபுரமே, பொன்மயமான கோவிலே, உடன்படிக்கையின் பேழையே, விண்ணகத்தின் வாயிலே, விடியற்கால விண்மீனே, நோயுற்றோரின் ஆரோக்கியமே,
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
வணக்கம் இனிய இதயங்களே, en vazhvil mariya என்ற இந்த சிறப்பு பகுதியில் இன்று நாம் சந்திக்க இருப்பது மாநிலங்களவையின் முன்னாள் உறுப்பினர், ஊடகவியலாளர் திருமிகு ரவி பெர்னார்ட் அவர்கள். வாருங்கள், அவரை சந்திப்போம். வணக்கம் ஐயா.
வணக்கம். வணக்கம்.
மரியன்னை பற்றி உங்களது வாழ்க்கையில் அவரை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
மரியாள் மீதான எனக்கான புரிதல் என்பது என்னுடைய சிறு வயதிலிருந்து எனக்கு ஏற்பட்டது. எங்கள் மாமா, என் தாய் மாமா, எங்கள் அம்மாவுடைய தம்பி மிலிட்ரியில் இருந்தார். அவர் வீட்டுக்கு கடிதம் எழுதும்போது, எங்களுக்கு கடிதம் எழுதும்போது ஆங்கிலத்தில் ஆவே மரியா அப்படின்னு போட்டு எழுதுவார். 60, 61, 62, 63. அவர் 61 மிலிட்ரியில் சேர்ந்தார். 61, 62. அப்போலேருந்து எனக்கு வந்து படிக்க தெரிஞ்ச காலத்துலேருந்து அவர் வர்ற லெட்டரில், அவர் எழுதுகிற எல்லா லெட்டர்லையும் இன்னமும் கூட இன்னமும் இருக்கார் அவர், இன்னமும் கூட அவர் எதை எழுதினாலும் ஆவே மரியா அப்படின்னு போட்டு எழுதுவார். அதுதான் எனக்கு ஆவே மரியாங்கிறத முதல் முதல் படிக்க கிடைத்த வாய்ப்பு. அது என்ன அப்படிங்கிறத அவர் ஒரு முறை விடுமுறைக்கு வந்தப்போ நான் கேட்டேன், ஆவே மரியான்னு எழுதுறீங்களே என்ன அப்படின்னு. அப்போ தான் அவர் சொன்ன மரியே வாழ்கன்னு அர்த்தம் அப்படின்னார். அதுதான் எனக்கு என்னோடய ஃபஸ்ட்டு எக்ஸ்போஷர். நான் பிலிப்பைன்ஸுக்கு போனேன் 1978. பிலிப்பைன்ஸுக்கு நான் போனதற்கு பிறகு என்னுடைய புரிதல் அன்னை மரியாளை பற்றியும் அன்றாட வாழ்வில் நம்முடைய செயல்பாடுகளோடு மரியாளுடைய வாழ்க்கை எவ்வாறு பின்னி பிணைந்திருக்கிறது, நம்முடைய வாழ்க்கையினுடைய பல்வேறு நிகழ்வுகளில் மரியாள் என்ற ஃபிலாசபி என்ற பர்சனாலிட்டி எப்படி உடன் பயணிக்கிறாருங்கிறத அங்கே போய் தான் நான் பார்த்தேன். அதனால் எனக்கு வந்து மரியாளை பற்றி இன்னும் மேலும் மேலும் தெரிந்து கொள்வதற்கு வாய்ப்பு கிடைத்தது. பிலிப்பைன்ஸ் கல்வி முறையில் நான் ஒரு ஜெசுவிட் ஸ்கூல்லையும் ஒரு டொமினிக்கன் காலேஜ்லேயும் படித்ததுனால எனக்கு தியாலஜி படிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது. ஏன்னா தியாலஜி கண்டிப்பாக படிக்கணும் அங்கே. அதில் வந்து மேரியாலஜி படிக்கிறதுக்கு அதெல்லாம் எனக்கு வாய்ப்பு கிடைச்சிது. அப்படி தான் என்னோட மரியாள் மீதான என்னுடைய ஈர்ப்பும் ஈடுபாடும் அப்படி தான் வளர்ந்தது.
மேரியாலஜிலாம் படிச்சிருக்கீங்க அப்படின்னு சொன்னீங்க. அப்போ மரியாதை பற்றி நிறைய தகவல்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். மரியாளிடம் உங்களுக்கு பிடித்தமான விடயம் என்ன?
அன்னை மரியாளை பற்றி பேசும்பொழுது ஒரு விஷயம் நான் குறிப்பிடணும். என் ஆன்மா ஆண்டவரை ஏற்றி போற்றுகிறது, அந்த மரியாளின் பாடல் இருக்க, அதுதான் நான் என்னுடைய லிபரேஷன் தியாலஜி கிளாஸில் எங்கள் ப்ரொஃபஸர் சொன்னார். இந்த லிபரேஷன் தியாலஜி அப்படிங்கிறதுனுடைய ஊற்று, அதனுடைய சோர்ஸே இந்த மக்னிஃபிகாத்து தான் அப்படின்னார். அதில் ஒரு போர்ஷன் சொன்னார். மரியாள் சொல்கிறாங்க, அவர் வல்லமை உள்ளவர்களை சிதறடித்து தாழ்ந்தோரை உயர்த்தினார், செல்வர்களை வெறுங்கையராய் அனுப்பினார். அவருடைய கருணை அவருக்கு அஞ்சுவோருக்கு தலைமுறை தலைமுறையாக இருக்கிறது. இதுதான் ஒரு இந்த புதிய ஏற்பாடு என்பது இந்த சொசைட்டியினுடைய ஒரு புதிதான ஒரு அரேஞ்ச்மெண்ட். சமூகம் எப்படி கட்டமைக்கப்பட வேண்டும் என்பதற்கு இந்த மேக்னிஃபிகாத், இந்த மரியாளின் பாடல் தான் விதை அப்படின்னு சொன்னார். சுருக்கமாக சொல்லணும்னா, பசித்தவர்கள் சாப்பிடணும், கீழே இருப்பவர்கள் மேலே வரணும், சமூகம் சீர்திருத்தப்பட்ட சமூகமாக இருக்கணும், எல்லாரும் சமமாக இருக்கணும், நம்ம எல்லாரும் கடவுளுடைய பிள்ளைகள் அப்படின்னு ஒரு 13-14 வயசு பெண்மணி அப்போ இந்த பாட்டு பாடினப்போ மரியாளுக்கு. அப்போது இவ்வளவு ஆழமான சிந்தனைகளை கொண்ட, இவ்வளவு புரட்சிகரமான எண்ணங்களை கொண்ட, இவ்வளவு சமதர்ம நோக்கம் கொண்ட ஒரு பெண்மணியாக மரியாள் இருந்தாளுங்கிறது தான் மரியாள்னா என்ன, ஏன் சர்ச் வெனரேட்ஸ் ஹர், திருச்சபை ஏன் மரியாளை கொண்டாடுகிறதுங்கிறதுக்கு இந்த மேக்னிஃபிகாத்து தான் காரணம்.
மரியன்னையிடம் நீங்கள் வேண்டுதல் செய்து அவருடைய பரிந்துரையால் பெற்றுக்கொண்ட வரங்கள் ஏதேனும் இருக்கிறதா?
இது இன்னதுன்னு ஸ்பெசிஃபிக்காக நான் கேட்டதில்லை அப்படின்னு கேட்டதில்லை. ஆனால் குடும்பத்தோட யாத்திரையாக, ஒரு புனித யாத்திரையாக, புனித பயணமாக நான் அன்னை மரியாளுடைய திருத்தலங்களுக்கு போயிட்டு வந்த பிறகு ஒவ்வொரு முறையும் என்ன நான் கேட்காமலேயே என் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டதை நான் பார்த்துருக்கேன். அல்லது அந்த மாற்றங்களுக்கு முன்னதாக நான் அந்த திருத்தலங்களுக்கு அழைக்கப்பட்டதையும் நான் ரிஃப்ளெக்ட் பண்ணி பார்க்குறேன்.
உங்களது வாழ்க்கையில் மரியன்னை பற்றிய உங்களது அனுபவங்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்காக மீண்டும் ஒரு முறை நமது இனிய இதயங்கள் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நமது இனிய இதயங்களுக்கு நீங்கள் சொல்ல விரும்பும் செய்தி என்ன?
இந்த நிகழ்ச்சி வழியாக மரியன்னை பற்றிய என்னுடைய உள்மன உணர்வுகளை உங்களோடு, குருவோடு, மாதா தொலைக்காட்சி நண்பர்களோடு, பார்க்கின்ற கோடானு கோடி மக்களோடு பகிர்ந்து கொள்வதில் எனக்கு எல்லையில்லாத மகிழ்ச்சி. மரியன்னையை ஒரு வழித்துணையாக, ரோல் மாடலாக வைத்து கொள்ளும் பொழுது ஒருவர் பெறுகின்ற ஆன்ம பலம், இன்னர் ஸ்ட்ரென்த் மிக மிக ஆழமானதாகவும் வலுவுள்ளதாகவும் இருப்பதை நான் பார்த்துருக்கேன், பார்க்கிறேன், அனுபவிக்கிறேன். அந்த அந்த தோழமையை தேடுவது, மரியன்னையிடம் அந்த தோழமையை தேடுவது என்பது பக்தி மட்டுமல்ல, நம்மை உயர்நிலைக்கு கொண்டு செல்லுகின்ற ஒரு இனிய அனுபவமாகவும் முயற்சியாகவும் இருப்பதை அனுபவிக்கும் போது தான் தெரியும். அதனால் மரியன்னையை பற்றிய இது போன்ற நிகழ்ச்சிகளை நீங்கள் தொடர்ந்து மக்களுக்கு வழங்கணும். தனிப்பட்ட ஒருவருடைய வாழ்க்கையில் மரியாள் என்ன என்பதை மக்களுக்கு காட்ட எடுத்துக்கின்ற முயற்சியும் பாராட்டத்தக்கது. உங்களதெல்லாம் சந்தித்ததில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.
நன்றிங்கய்யா.
வணக்கம், வணக்கம்.
இனிய இதயங்களே, en vazhvil mariya என்ற இந்த சிறப்பு பகுதியில் இன்று நாம் மாநிலங்களவையின் முன்னாள் உறுப்பினரும் ஊடகவியலாளருமான திருமிகு ரவி பெர்னார்ட் அவர்களை சந்தித்தோம். மரியன்னை பற்றி அவருடனான அனுபவங்களை நாம் கேட்டு தெரிந்து கொண்டோம். மீண்டும் நாளை மற்றும் ஒரு மரியன்னையின் பக்தரை சந்தித்து அவரது அனுபவங்களை நாம் கேட்டு தெரிந்து கொள்வோம். அதுவரை நன்றி, வணக்கம். mariye vazhga.
பொன்மயமான கோயிலே என்று நம் அன்பு தாய் அன்னை மரியாவை போற்றி புகழுகின்ற இந்த நல்ல நாளிலே அந்த அன்பு தாய் அன்னை மரி வழியாக நாம் இறைவனை வேண்டுவோம், மன்றாடுவோமாக. உடனிருக்கும் அன்பான இறைவா, எங்கள் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு நாளும் வாழ்விக்கவும் மகிழ்விக்கவும் உம்முடைய உடனிருப்பை எங்களுக்கு நினைவூட்டவும் நீர் ஒளிமயமான பொருட்களை எங்களுக்கு தந்ததற்காகவும், சிறப்பாக அத்தகைய ஒளி நிறைந்த ஒரு கோவிலாக எங்கள் அன்னை மரியாவை நீர் மிளிரச் செய்வதற்காகவும் இந்த வேளையிலே நாங்கள் உமக்கு நன்றி கூறுகின்றோம், உம்மை போற்றுகின்றோம். வெளி ஆடம்பரங்களில் எங்கள் கவனத்தை நாங்கள் சிதறவிடாமல் எங்கள் இறை அன்னையைப் போல எங்கள் உள்ளங்களை எல்லாம் உமக்கு உகந்த கோயிலாக நாங்கள் மாற்றவும், அவரை போல அன்பு, பொறுமை, கீழ்ப்படிதல், தாழ்ச்சி ஆகிய புண்ணியங்களால் எங்கள் உள்ளங்களையெல்லாம் நாங்கள் கோயிலாக்கவும், அவரை போல நாதனை தாங்கிய ஆலயமாக நற்செய்தி விழுமியங்களை எங்கள் இதயங்களில் நாங்கள் எப்பொழுதும் தாங்கவும், அவரை போல மற்றவர்கள் முன்னிலையில் எங்கள் நம்பிக்கை வாழ்வால் ஒளி வீசவும் எங்களுக்கு அருள்தாரும். எங்கள் வார்த்தையாலும் வாழ்வாலும் பிறருக்கு நம்பிக்கை ஊட்டும் நற்செயல்களாலும் நாங்களும் பொன்னொளி வீசும் கோவில்களாக திகழ எங்களுக்கு ஆற்றல் தாரும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமீன். எல்லாமல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக.
Devathayin madham இது அல்லவோ, இதை சிறப்பாய் கொண்டாடிடவே புறப்பட்டு வாரி தோழர். Devathayin madham இது அல்லவோ. புவியிலுள்ள மானிடர்க்கு தேவசூதன் தந்த அன்னை புண்ணிய வரங்கள் எல்லாம் கொண்ட அன்னையே. புவியிலுள்ள மானிடர்க்கு தேவசூதன் தந்த அன்னை புண்ணிய வரங்கள் எல்லாம் கொண்ட அன்னையே. ஆவலுடன் நாம் எல்லோரும் தேவமரி பாதம் கூடி, ஆவலுடன் நாம் எல்லோரும் தேவமரி பாதம் கூடி, ஆனந்தம் மிகுந்த பல கீதங்களை பாடுவோமே. Devathayin madham இது அல்லவோ, இதை சிறப்பாய் கொண்டாடிடவே புறப்பட்டு வாரி தோழர். Devathayin madham இது அல்லவோ.